வாங்க மாப்பிள்ள, வாங்க. இல்லையே இல்லையே. ஆமா ஆமா. அப்புறம்
நானும் அடிச்சு ஃபேமஸ் ஆகலாம்.
மாப்பிள்ளை நான் ஆடிட்டு இருக்கல.
மாப்பிள்ளை எடுத்துங்க வீடியோ. இங்க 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 பாரு.
தினேஷ் பாசறை முச்சந்தி. தினேஷ் பாசறை முச்சந்தி.
யாருப்பா அது கூட்டத்துல?
கூட்டத்துலயா? என்னடா என்ன
என்ன பூ கடை எங்கே நிக்குதே?
உங்க அண்ணன்
டேய், நீ எல்லாம் தண்ணிக்குள்ள இறங்கிறாத.
மேலே.
பங்காளி. ஏ இங்கெல்லாம் பிள்ளையார் இருக்கு ஐயா. என்னையா அது? இதெல்லாம் கண்ணு தெரியல. ஏன்னா எங்க இங்கிட்ட இங்கிட்ட இறங்குறதா அங்க போறதானே? இங்கனே வா. ஏ பாத்து பாத்து
வாய்யா சொல்றத கேளியா.
நான் வந்து நின்னு உள்ள போயிடாத. ஏய் அங்க நின்னு.
என்ன அவ்வளோ ஓலை இதோட நாலு வாட்டி பிடிச்சிருக்கேன்.
அதான் மாமா கேட்க மாட்டேன் மாமா.
ஏன்னா தண்ணி நிறைய வருது. ஏன் அங்கிட்டு எட்டி போயிடாதீங்க, கிட்ட போக கூடாது.
ஏய் மாத்து சொல்றத கேள்றா.
ஆத்துக்கிட்ட கிட்ட போயிடக்கூடாது.
மாமா சொல்றத கேள்றா. ஆ வாப்பா வாப்பா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது.
எப்போ வந்த எப்போ வந்த? சரி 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 சரி
உங்களை வச்சுதான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம் எல்லாத்தையும்.
சரிப்பா சரிப்பா.
ஆ ஆமா ஆமா,
மாப்பிள்ளை என் மேலே எதுவும் எரிஞ்சிடாது.
பார்த்தா அங்கிட்டு பள்ளம் இருக்கு, பார்த்து போ. அவங்க பழக்கப்பட்ட இடம் தான்.
ஏய் ஏய் மாப்பிள மாப்பிள ஏய் மாப்பிள கொஞ்சம் துண்ணூறு பூசி விடுவேன் எனக்கு.
நான் பூசணுமா?
ஆ ஆமா ஆமா பூசி விடுங்க.
அவர் பூசாரி பூச சொல்லுவான்.
சரி அவரே பூசுங்க. நீங்களும் பூசாரி தான் மாப்பிள.
தேவேந்திரன், சின்ன பயலோட யாரையும் கிட்ட விட்டுறாதீங்க. சின்ன ஆளுவோட யாரையும் கிட்ட விட்டுறாதீங்க.
ஏய் இங்கிட்ட நின்னுங்கடா. ஏய் இங்கிட்ட நின்னுங்கடா.
பத்திரமா தூக்குங்க. மாறி நின்னுக்கிறங்க. தூக்கி கொடுக்கையில வாங்குற மாதிரி பார்த்து வலிக்கிட்டுறாம.
யாரா? விஜய் இறங்குடா.
அங்க ஒரு பையன் சின்ன பையன் நிக்கிறான் பாருங்க, அவனை இங்கிட்டு தள்ளி விடுங்க. போனேன், ஓடு ஓடு ஓடு. அங்கிட்டு ஒரு சின்ன பையன் ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க, இங்கிட்டு ஓரமா வர சொல்லு. இது சின்னது இல்லை, அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி விடுங்க. கட்டியா அப்படிங்க. இங்க வந்து இதை வாங்குங்க. பைய பைய பார்த்து
ஏய் இந்த பக்கம் போங்க, போங்க அந்த பக்கம்.
பார்த்து ஆ ஆ அப்படித்தான். அதையும் அது மாதிரி ஒரு இன்னும் ரெண்டு பேரும் இறங்கிக்கிற சொல்லி அந்த இது பண்ணுங்க. தேவேந்திரன், இன்னும் ரெண்டு பேரும் இறங்கிக்கிற சொல்லுங்க.
ஏ உள்ள ஒரு ஆள் இறங்குங்க ஐயா.
இதுல
ஐயா என் சாமியா வரட்டா. பாப்பா பாப்பா எங்க சாமியா? என்ன எப்படியாச்சும் காப்பாத்து சாமியா. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ராகம்! அது எழுத்து பெரட்டாலே கர்ண காத்தியா. ஏ ஐயா உச்ச அடுத்த வச்சுக்கப்பா. எப்பா வந்துட்டியாப்பா? எப்பா ஆள புறா.
லைவா வீடியோவா? லைவா? டேய் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வீட்டுக்கு போ. எதுலடா வந்து அதுல போய் ஏறா, அங்க போய் இறங்கிக்கலாம். ஏய் பத்திரமா உள்ள போ, உள்ள போ, உள்ள போய் நின்னு. இதுல போய் இதுல நிக்காத, உள்ள போ. டேய் உள்ள போய் நின்னுங்கடா, உள்ள வந்து நின்னுங்கடா மாப்பிள. ஐயோ